ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், நம்ம வந்து G.U. Pope அவங்க வந்து நம்ம தமிழ் அறிஞர்களும் தொண்டுகளும் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து இருக்காங்க. ஸோ அவரை பற்றி படிக்கிறது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு டாபிக் தான். அதில் அவருங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ சில சில இம்பார்ட்டன்ட் குறிப்பு தான் இது. ஸோ அவருடைய பேர் வந்து ஜார்ஜ் யூக்ளோ போப்பு, அதை தான் நம்ம G.U. Pope அப்படின்னு சொல்கிறோம். காலம் வந்து பார்த்திங்கன்னா 1820 ஏப்ரல் 24 பிறந்து 908 பிப்ரவரி 11 இறந்துருப்பாங்க. டேட் வந்து பிப்ரவரி 11 ஞாபகம் வச்சுக்கோங்க. பிறப்பு வந்து பிறந்தது வந்து கனடாவில் எட்வர்ட் தீவில். ஸோ அப்பா அம்மா யாருன்னா ஜான் ஜோப்பு, கேத்ரின் யுலா அவங்க தான். இப்போது இவர் 839 வந்து என்ன செய்வார்னா, கரெக்டாக ஒரு 19 வருஷம் கழிச்சு தான் வந்து சவுத் இந்தியா, நம்ம இந்தியாவுக்கு வந்து வருவார். வந்துட்டு தமிழ் 8 மாதத்தில் அந்த சென்னை வர்றதுக்கு அவங்க பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற டேட் மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா 8 மாதம் இருக்கும். அந்த கேப்பில் வந்து தமிழ், வடமொழி இந்த மாதிரி லாங்குவேஜ் எல்லாம் வந்து படிச்சிருப்பார். அப்புறம் சென்னையில் சாந்தோம் அப்படின்ற இடத்துல தான் வந்து அவருடைய உரையை படித்து சொற்பொழிவாற்றிருப்பார். அப்புறம் சென்னை சாயர்புரம், சாயர்புரம் எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி அங்கே சமய பணி செஞ்சுருப்பாங்க. அப்புறம் வந்து நிறைய மேக்ஸு, தருக்கம், மெய்யறிவு இந்த மாதிரி கற்பிக்கக்கூடிய கல்லூரி ஆசிரியராகவும் இருப்பார். 1850இல் இங்கிலாந்தில் வந்து திருமணம் பண்ணியிருப்பார். ஸோ 19 வயசில் சென்னை வந்துட்டு 50இல் மேரேஜ் பண்ணி தஞ்சாவூர்லேயே அவங்க ஒய்ஃபோடு வந்து சமய பணி செஞ்சிட்ருப்பாங்க. அப்புறம் 58இல் பார்த்திங்கன்னா உதகையில் வந்து பள்ளி ஒன்று தொடங்கி அதன் ஆசிரியராக வந்து பணியாற்றியிருப்பாங்க. அப்புறம் 23 வருஷம் வந்து இங்கிலாந்து பல்கலைக்கழகத்தில் லாஸ்ட்டாக இங்கிலாந்துக்கே போயிடுவார். போயிட்டு அங்கே போயிட்டு தமிழ், தெலுங்கு கற்பிக்கக்கூடிய பேராசிரியராக. அவர் இறந்ததுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த இருக்கு பாருங்க, அவருடைய கல்லறையில் வந்து இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு எழுதி வைங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ 70 வருஷம் தமிழோடு வாழ்ந்திருந்து தமிழுக்கு நலம் செய்த பெரியார் தான் வந்து நம்ம G.U. Pope அவர்கள். அப்புறம் இவருடைய காலகட்டத்தில் எழுதுனது பார்த்திங்கன்னா புறப்பொருள், புறப்பொருள் வெண்பா மாலை அதெல்லாம். அப்புறம் புறநானூறு, நன்னூல் இது எல்லாத்தையுமே வந்து கற்றிருப்பார். யார் மூலமானா ராமானுஜர் கவிராயர் மூலமாக. அப்புறம் திருக்குறள், திருவாசகம், நாலடியார் இந்த மாதிரி எல்லாம் படித்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டிருப்பாங்க. இந்தியன் சஞ்சிகை, தொல்பொருள் ஆய்வு, புறநானூறு இந்த மாதிரியான இதுக்கு வந்து கட்டுரைகள் எழுதியிருப்பார். அப்புறம் வந்து திருக்குறளை வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள், இயேசுநாதரின் இதய ஒளி, மலை உபதேசத்தின் எதிரொலி அப்படின்னு திருக்குறளை வந்து புகழ்ந்திருப்பார். ஸோ இவர் வந்து திருக்குறளை வந்து எத்தனை வருஷம் படித்து வெளியிட்டார்னு கேட்டாங்கன்னா 40 வருஷம் படிச்சிருப்பார். 1886இல் வெளியிட்டிருப்பார். தஞ்சாவூரில் வாழ்ந்து தமிழ் இலக்கிய இலக்கணங்களை தெளிவுற அறிந்தார். அப்புறம் சிறிய தமிழ் இலக்கண நூல்கள் வந்து கொஞ்சத்தையும் வெளியிட்டிருப்பார். தமிழ் செய்யுள் கழம்பகம் என்ற நூலையும் பதிப்பித்தார்.